إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எல்லா விதமான உறவு முறைகளுக்கும் முன்மாதிரியாக திகழ்ந்திருக்கின்றார்கள். அந்த வகையில் இரத்த பந்த சொந்தம் அல்லாத உறவு முறைகளில் நண்பர்களை தேர்ந்தெடுப்பது என்பது மனிதர்களாக இருக்கக்கூடிய நம் அனைவருடைய ஒரு இயல்பான ஒரு விஷயமாக இருக்கின்றது. ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் தனக்கான நண்பர்களை, தோழர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்வது ஒரு இயற்கையான ஒரு அம்சமாகவே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முஸ்லீமில் இருக்கக்கூடிய செய்தியில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இறை நம்பிக்கை கொள்ளாதவரை நீங்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது. ஒருத்தர் இறைவனை முழுமையாக சரியான முறையில நம்பிக்கை கொள்ளாத வரைக்கும் அவரால் சொர்க்கத்திற்குள்ள போக முடியாது. நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளாத வரைக்கும் இறை நம்பிக்கையாளராக முடியாது. ஒருத்தர் இறை நம்பிக்கையாளர் என்று சொன்னால் அவன் சக மனிதர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும், சக மனிதர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்க வேண்டும். மனித சமூகத்தையே வெறுக்கக்கூடியவனாகவோ வெறுத்து ஒதுங்கக்கூடியவனாகவோ இருக்கக்கூடாது. இறை நம்பிக்கையாளர் என்று சொன்னால் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசம் கொள்ளக்கூடியவராக இருக்கணும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சொல்லிவிட்டு நபிகள் நாயகம் சொன்னாங்க, நேசத்திற்கான வழிமுறையை உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று கேட்டுட்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்களுக்கிடையே நீங்க சலாத்தை அதிகமா பரப்புங்க, ஒருவர் மற்றவரை சந்திக்கும் போது சலாத்தை பரப்புங்கள் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். இப்ப இறை நம்பிக்கையாளராக இருந்தால்தான் சொர்க்கத்துக்குள்ள போக முடியும். எப்பொழுது இறை நம்பிக்கையாளராக இருக்க முடியும் என்று சொன்னால் சக மனிதர்களை நேசிக்கும் பொழுதுதான் நாம் இறை நம்பிக்கையாளராக முடியும். இப்ப எதுக்கு நட்பு கொள்றோம்? ஒரு மனிதர் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு, நேசம், அதுதான் நட்பு. சக மனிதனை சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடும் அணுகக்கூடிய ஒரு உறவு முறையாக அது இருக்கின்றது. நட்பு சார்ந்த விஷயங்கள்ல அப்படிதான் நம்ம இருக்கணும். அதையும் குறிப்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே, பொதுவாக அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஆன்மீகவாதி என்று சொன்னால் ஆன்மீக தலைவராகவும் இருந்தாங்க. தன்னை இறை தூதர் என்று சொன்னாங்க. ஆனாலும் நபிகள் நாயகம் மற்ற மக்களை எப்படி அழைத்தார்கள், தன்னை எப்படி அழைக்க சொன்னார்கள் என்று பார்த்தால் அஸ் சஹாப் என்ற வார்த்தையை வந்து முன்மொழிஞ்சாங்க. எல்லோரையும் நபித்தோழர், அவரை சந்திக்கக்கூடிய எல்லோரையும் சீடர்கள் என்றோ பக்தர்கள் என்றோ தொண்டர்கள் என்றோ சொல்ல சொல்லாமல் ஒரு சமத்துவத்தோடும் சகோதரத்தோடும், நீ எனக்கு சமமானவன் தான், நான் உன்னை நேசிக்கின்றேன், நீ என்னை நேசிக்கின்றாய் என்ற அடிப்படையில எல்லோரையும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் நம்ம ஹதீஸ்கள்ல நபி தோழர்கள் என்ற வாசகத்தை தான் பயன்படுத்துறோம், நபி தோழிகள் என்ற வாசகத்தை தான் பயன்படுத்துகிறோம். அந்த அடிப்படையை உருவாக்கி கொடுத்ததே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தான். இன்னைக்கும் இன்றைக்கு கூட நடைமுறையில் இருக்கக்கூடிய சில இயக்கங்கள், சில மாற்றுக் கொள்கையுடைய கட்சிகள் கூட என்ன செய்யறாங்க, தங்களுக்கிடையிலே தங்கள் கட்சியில் உள்ள உறுப்பினர்களை, கொள்கை சார்ந்தவர்களை அழைக்கும் போது தோழர்கள் என்று. இது எங்கிருந்து வந்ததுன்னா நபிகள் நாயகம் தான் உலகத்துக்கே அதை கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு கொள்கையை நம்ம பிரகடனப்படுத்துறோம்னு சொன்னா சக மனிதர்களை என்ன செய்யக்கூடாது, அவர்களை தொண்டர்கள் என்றோ சீடர்கள் என்றோ பக்தர்கள் என்றோ அப்படி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது. நான் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறேன், நான் உயர்ந்த ஒரு நிலையில் இருக்கிறேன், என்னை ஏற்றுக்கொண்டு நீங்க கீழே, அப்படி இல்லாம நானும் மனிதன் தான், நீங்களும் மனிதன் தான், நாம் ஒருவருக்கொருவர் நேசம் கொண்டிருக்கிறோம், நாம் ஒருவருக்கொருவர் சமமானவர்கள் என்ற அர்த்தத்துல அந்த வாசகத்தை, அந்த தோழர்கள் என்ற வாசகத்தை ரசூலுல்லாஹ் தான் முதல்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. அதை இன்றைக்கு பல பேர் அதை பயன்படுத்துறாங்க. ஹதீஸ்கள்லையும் அப்படித்தான் நம்ம படிக்கிறோம். இப்ப நட்பை பொறுத்த மட்டும் எதுக்கெல்லாம் தேவைப்படுது நட்பு? ஒரு மனிதன் நம்முடைய இன்ப துன்பங்களை பகிர்ந்து கொள்வதற்கும் நட்புறவாடி கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் நட்பினுடைய அவசியத்தை பல இடங்கள்ல சொல்லி காட்டுறாங்க. அஹ் புகா முஸ்லீம்ல இருக்கக்கூடிய ஒரு செய்தியில் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் சொன்னதாக, மலர்ந்த முகத்துடன் உன்னுடைய சகோதரனை நீ சந்திப்பது உட்பட எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீ வீணாக எடுத்துக்கொள்ளாதே. மலர்ந்த முகத்தோடு சந்திக்கிறோம், ஒரு நண்பரை பார்க்கிறோம், நம்முடைய சகோதரரை பார்க்கிறோம். பார்க்கும்போது ஒரு கடுகடுங்கிற முகத்தோடு இல்லாமல், ஒரு முகத்தை திருப்பி கொண்டு சென்று விடாமல், ஒரு சிரித்த முகத்தோடு நம்ம அவரை சந்திக்கிறோம்னு வைங்க, அது கூட ஒரு நற்செயல் தான், அதை கூட நீ அற்பமாக நினைச்சிடாத என்று நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் அப்படிதான் இருந்திருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் எப்பொழுதுமே என்ன செய்வாங்க, நபித்தோழர்கள் நபிகள் நாயகத்தை பற்றி அறிவிக்கும் போது அல்லாஹ்வுடைய தூதர் யாரை சந்திக்கும் போதும் புன் சிரிப்போடு ஒரு மலர்ந்த முகத்தோடு தான் அவங்க என்ன செய்வாங்க, சந்திப்பாங்க என்ற செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஹைருல் அஸ்ஹாபி இந்தல்லாஹி, தோழர்களில் அல்லாவிடத்தில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் ஹைருக்கும் லி சாஹிபிஹி, உங்கள் தோழர்களிடத்தில் யார் சிறந்தவராக இருக்கிறீர்களோ அவர்கள்தான் தோழர்களில் அல்லாவிடத்தில் சிறந்தவர். இப்ப நண்பர்கள் இருப்பாங்க, நாலு பேர், மூணு பேர், ரெண்டு பேர்னு. அந்த நண்பர்களில் அல்லாவிடத்தில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் அந்த தோழர்களுக்குள்ள யார் சிறந்தவராக இருக்கிறாரோ, ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்டு. எதனாலப்பா இவர் எனக்கு நல்ல நண்பராக இருக்கிறார், நல்ல சிறந்த தோழியா இருக்கிறாங்க, எதுக்கு இருக்கிறாங்க, அந்த மாதிரி அவர் நற்பண்புகளையும் நற்குணங்களையும் கொண்டிருக்கிறார், இரையச்சவாதியா இருக்கிறார், அதனால் நான் அவரை அதிகம் நேசிக்கிறேன் என்று நம்ம சிறந்த நண்பர்களாக இருப்பாங்க. சில பேர் ஏனோ தானோ என்று இருக்காமல் அந்த நட்பை சரியான முறையிலே பேணி நடக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவர்கள் அல்லாவிடத்தில் சிறந்தவர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் இன்னொரு செய்தியில சொல்றாங்க, திருமதியில ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு மனிதன் இருக்கிறான், ஒரு முஸ்லீம் இருக்கிறார், அவர் மக்களை சந்திக்காமலும் அவர்களிடத்திலிருந்து எதிர்வரக்கூடிய தீங்குகளை சகித்துக் கொள்ளாமலும் உள்ளதுதான். பொதுவாக மனிதர்களை சந்திச்சோம்னா அவர்களோடு பழக்கம் வைத்துக் கொண்டால் நன்மை மட்டும் கிடையாது, தீங்கு மனக்கசப்பு ஏற்படும், ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். இதனால சில பேர் இருக்கிறாங்க, ஏன்னா நான் எந்த மனுஷனையும் நம்ப மாட்டேன், எந்த மனிதர்களோடும் நான் ஏதோ எனக்கு என்ன தேவையோ அப்ப மட்டும் பழகிக்குவேன், அவர்களோடு நான் நட்பு கொள்ள மாட்டேன், வியாபாரம் பண்றோமா அதோட கொடுக்கல் வாங்கல் நிறுத்திக்குவேன், ஒரு பக்கத்துல நம்முடைய பகுதியில வசிக்கிறாரா ஏதோ பார்த்தா ஏதோ தேவை இருந்தா அணுகுவேன், இல்லை என்றால் யாரோடும் நான் மனிதர்களை நம்புவதே கிடையாது, அவர்களோடு எந்த விதமான உறவு முறைகளையும் நான் வைத்துக் கொள்வது கிடையாது என்ற கொள்கையில் இருக்கக்கூடிய நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. ஏன்னா ஏதோ ஒரு கசப்பான அனுபவம், சில பேரை நம்பி ஏமா அதனால என்ன செஞ்சிருவாங்க, இந்த ஒட்டுமொத்த மனிதர்களே அப்படித்தான், அதனால எதுக்கு பேசாம நம்ம யாரையும் எல்லாத்தையும் என்ன செஞ்சிருவோம், புறக்கணிச்சுட்டு இருந்துடலாம், இப்படி இருக்கக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மக்களை சந்திக்காமலும் அவர்களிடத்திலிருந்து எதிர்படக்கூடிய தீங்குகளை சகித்து கொள்ளாமலும் இருக்கின்ற ஒரு முஸ்லிமை விட மக்களோடு மக்களாக வாழ்ந்து அவர்களோடு உறவாடி நட்பு கொண்டு அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய தீங்குகளை சகித்து கொண்டு இருக்கிறாரே அந்த முஸ்லிம் மேலானவர் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. இவரை விட ரெண்டு பேரும் முஸ்லீம் தான், ஆனா ஒருத்தர் எப்படி இருக்கிறாரு, மக்களோடு சந்திக்கவில்லை, உறவாடலை, அவர்களோடு நட்பு கொள்ளல, அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய அந்த தீங்கின் காரணத்தினால் அதை சகித்துக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவரிடத்தில் இல்லை, அதனால அவர் தனிமையில் ஒதுங்கிக் கொள்கிறார், யாரோடும் நட்பு கொள்ளவில்லை, உறவு கொள்ளவில்லை. ஆனா இன்னொரு முஸ்லீம் இருக்கிறார், பரவாயில்ல, அவங்களோடு மனிதன் இருந்தா சில தவறுகள் செய்வாங்க, சில தொந்தரவுகள் ஏற்படதான் செய்யும், இருந்தாலும் அதை சகித்து கொண்டு அவர்களோடு உறவாடி நட்பு கொள்கிறாரே அந்த முஸ்லீம் சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இந்த செய்திகள் எல்லாம் மனிதர்களோடு நட்பு கொள்ளக்கூடிய அவசியத்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. மனிதர்களோடு பழகணும், நட்பு கொள்ளணும், அவர்களோடு நாம் உறவாட வேண்டும் என்ற விஷயத்தை நமக்கு சொல்லக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம்.
அதே மாதிரி நட்பு கொள்ளக்கூடிய விஷயத்துல எல்லோருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க. மேக்சிமம் குறைஞ்சது ஒருத்தராவது இவர் எனக்கு நல்ல நண்பரா இருக்கிறாரு, ஒரு நண்பரையாவது நாம் எல்லோரும் பெற்றிருப்போம். நம்முடைய சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்வதற்கு நம்ம என்ன செஞ்சிருப்போம், ஒரு நண்பரையாவது வைத்திருப்போம். சில பேர் நட்பு வட்டம் பெருசா இருக்கும், பத்து பேர் இருபது பேர்லாம் வைத்திருப்போம். பொதுவாக அந்த நண்பர்களுடைய கூட்டத்தை நம்ம பார்த்தோம்னு வைங்க, அவர் எந்த மாதிரி குணநலன்ல இருக்கிறாரு, எந்த மாதிரி பழக்க வழக்கத்தை உடையவராக இருப்பார் என்பதை எதை வைத்து சொல்லிடலாம். தமிழ்ல கூட ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, உன் நண்பனை பற்றி சொல், உன்னை பற்றி சொல்கிறேன் என்று ஒரு தமிழ்ல ஒரு ஒரு பிரபலமான ஒரு பழமொழி இருக்குது. உன் நண்பனை பத்தி நீ மட்டும் நீ எனக்கு சொன்னீன்னா, நீ உன்னை பத்தி எனக்கு உன்னை பத்தி நீ எதுவும் சொல்ல வேணாம், உன் நண்பன் யாருன்னு காட்டு, அவனை பார்த்தாலே தெரிஞ்சிடும் நீ எப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவன், நீ நல்லவனா கெட்டவனா என்பதை நான் முடிவு செஞ்சிருவேன். தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையில ஒரு செய்தி சொல்றாங்க. அந்த செய்தியில புகாரில இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அதுல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உயிர்கள் வந்து பல்வேறு வகைப்பட்டவையா இருக்குது, உயிர்கள் பல்வேறு வகைப்பட்டவை இருக்கிறது. அவற்றில் எது ஒன்றுக்கொன்றால் குணத்தால் ஒத்து போகின்றதோ அது பரஸ்பரம் நட்பு கொள்கின்றது. ஒருத்தருடைய குணாதிசயம் நமக்கு பொருந்தி போச்சுன்னா என்ன செய்வோம், இயற்கையாவே சொல்றாங்க நபிகள் நாயகம். ஒருத்தனுக்கு வந்து நல்ல பண்பு இருக்குது, நல்லது நல்லொழுக்கம் உடையவனா இருக்கிறான், அவன் யாரை நட்பு தேடி போவான்? இன்னொரு நல்லொழுக்கம் உடையவனை, நற்பண்புகளை கொண்டவனை என்ன அந்த மாதிரியான குரூப்ல போய் என்ன செஞ்சிருவான், இணைந்து கொள்வான். நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஒன்றுக்கொன்று குணத்தால் வேறுபட்டு இருக்கும், அவருக்கு இவருக்கு நிறைய முரண்பாடு இருக்கும். அவங்க என்ன செய்வாங்க, முரண்பட்டு நிற்பாங்க. இவருடைய குணம் எப்படி இருக்கும், ஒரு பொறுமைசாலியா இருப்பார், சகிப்புத்தன்மை மிக்கவராக இருப்பார். அவர் கோபம் கொள்ளக்கூடியவராக இருப்பார், எதுக்கு எடுத்தாலும் என்ன செய்வாரு, ரொம்ப முரட்டுத்தனமான ஆளாக இருப்பார். இந்த இயல்பு இருக்குதுல, இது பொருந்தி போகலன்னா முரண்பட்டு நிற்பாங்க. இப்போ குடிக்கிறவங்க ஒரு கூட்டம் இருக்கும், குடிகார கூட்டம் இருக்கும், என் ஃப்ரெண்டு குடிப்பாங்க, அந்த கூட்டத்தில் யார் நண்பர்களாக இருப்பாங்க? அதே குடிகாரர்கள் தான், போதை பழக்கம் உடையவர்கள் தான் அந்த கூட்டத்தில் நண்பர். இயற்கையாகவே இணைஞ்சிரும், ரொம்ப நெருக்கத்தை ஏற்படுத்தி விடும். ஒரு இபாதத்து செய்யக்கூடிய, மார்க்கத்தில் உறுதியாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாலஞ்சு நண்பர்கள் இருப்பாங்க, அவர்கள் அவர்களோடு இயல்போடு அந்த இணைந்து கொள்வார்கள். அது இயற்கையாக உள்ளது. குணாதிசயத்திலே அப்படிதான். ஒரு பொறாம பிடிச்சவனா இருக்கிறான், நயவஞ்சகத்தனம் கொண்டவனாக இருக்கிறான், குரோதத்தை உள்ளத்தில் தேக்கி வைத்துக் கொள்ளவனா கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அவன் போய் ஒரு இகலாசான மனிதரோடு நட்பு வைத்திருப்பானா? அவன் குரூப் எப்படி இருக்கும்? அது இயல்பு அப்படி. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் யார் என்னென்ன குணாதிசயத்தோடு இருக்கிறாங்களோ, என்னென்ன மாதிரியான பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கிறார்களோ அவர்களோடு தான் அவர்களுடைய நட்பு அமைஞ்சிருக்கும். இல்லை என்றால் அவர்களுக்குள்ள முரண்பட்டு அந்த நட்பு நீடிக்காது, பிரிஞ்சு வந்துருவாங்க அந்தந்த குரூப்பை வச்சே நம்ம என்ன செஞ்சிடலாம், இது நல்ல மனிதரா கெட்ட மனிதரா அவருடைய நண்பர்களை வைத்து நம்ம என்ன செஞ்சிடலாம், கணித்துக் கொள்ளலாம் அப்படின்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதை வச்சே நம்ம புரிஞ்சுக்க. அப்ப நம்ம என்ன விளங்கணும்னா, நம்ம இடத்துல நல்ல குணம் இருந்தால், நல்ல பண்புகள் இருந்தால் நம்ம எங்க போய் சேருவோம்? நாமும் அதே நல்ல நண்பர்களை, நற்குணம் உடையவர்களை, இரையச்சம் உடையவர்களை, வணக்க வழிபாடுகளில் ஊறி திளைக்கக்கூடியவர்களோடு என்ன செய்வோம், நட்பு சேருவோம். நம்ம கெட்ட பண்புகள் உடையவர்களாக இருந்தால் இயற்கையாகவே அது மாதிரி குரூப் தான் நம்ம என்ன செய்யும், நமக்கும் சேரும். அப்ப அதை முதல்ல நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ப நட்பு கொள்ளணும். அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு, ஒரு சம்பவத்தை சொல்றோம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, இப்போ ஒருத்தரோடு நட்பு கொள்ளணும், அன்பு வச்சிருக்கோம், நேசம் வைக்கிறோம்னா எப்படி நட்பு கொள்வது? அதை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. ஒருத்தர் மீது நம்ம அன்பு வைக்கிறோம், நட்பு, அஹ், நட்பு கொள்ளணும்னு விரும்பணும்னா முதல்ல என்ன செய்யணும், அதை போய் அவரிடத்துல அறிவிக்கணும். ஒரு சபையில உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்ப அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அந்த சபையில வந்து அமர்ந்திருக்கிறாங்க ரசூலுல்லாவோட. அந்த சபையிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதர் ரசூலுல்லாவிடத்துல சொல்லுகிறார். ஒரு மனிதர் அந்த பக்கமா அப்படி கிராஸ் ஆகி போறார். அந்த மனிதரை குறிப்பிட்டு அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல அவர் சொல்லுகிறார். அந்த மனிதர், யா ரசூலல்லாஹ், இந்த போறாரே, இந்த மனிதரை நான் நேசிக்கிறேன், இவர் மீது நான் அன்பு வைத்திருக்கிறேன் என்று ரசூலுல்லாவிடத்துல அந்த சபையில கூட்டத்துல உட்கார்ந்திருக்க மனிதர் சொல்லுகிறார். உடனே நபிகள் நாயகம் சொல்றாங்க, உங்களுடைய நேசத்தை அவரிடத்துல நீங்க சொல்லிட்டீங்களா, அறிவிச்சிட்டீங்களா? நான் உங்களை இந்த மாதிரி நேசிக்கிறேன், இதை வந்து நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, இதை வெளிப்படுத்திட்டீங்களா என்று ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க. உடனே அந்த மனிதர் சொல்லுகிறார், இல்ல நான் இன்னும் சொல்லல, உள்ளத்தளவுல அவரை பிடிச்சிருக்குது, ஆனாலும் நான் சொல்லல அப்படிங்கிறார். உடனே நபிகள் நாயகம், முதல்ல நீங்க அவர் மீது நேசம் வைத்திருந்தா முதல்ல அவர் வெளிப்படுத்திருங்கிறார். உடனே அந்த மனிதர் போய் என்ன செய்யறாரு, அந்த மனிதர் மீது வைத்திருக்கக்கூடிய நேசத்தை வெளிப்படுத்தி சொல்லுகிறார். நான் இந்த மாதிரி உங்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன், அல்லாஹ்வுக்காக உங்களை விரும்புகிறேன் என்று அந்த மனிதர் அந்த மனிதரிடத்தில் சொல்லுகிறார். இன்னொரு செய்தியில பார்க்கிறோம், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மதீனாவுல இருக்கிறாங்க, இளைஞராக இருக்கிறார். ஒரு மனிதர் மதீனாவுல ப-, வரும்போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு மார்க்க பிரசங்கம் செய்வார். மாதிரி மார்க்கத்தை பத்தின விளக்கம் கேட்டு வந்தா மக்களுக்கு விளக்கம் சொல்லுவாங்க. ரொம்ப இளைஞராக இருந்தார், பார்ப்பதற்கு நல்ல அழகான வாலிபராக இருக்கிறார். ஒரு மனிதர் உள்ள வந்து அவர் சொல்லக்கூடிய மார்க்க விளக்கம்லாம் புரிஞ்சு போய் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு போய் நேர்ல போய் சந்திச்சு அவர்கிட்ட வெளிப்படுத்துறார். நான் இந்த மாதிரி உங்களை நான் நேசிக்கிறேன், அல்லாஹ்வுக்காக உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையை பிடிச்சுக்கிட்டு, நீங்கள் யாருக்காக ரசூலா சொல்லியிருக்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்வுக்காக என்னை நேசித்தால் அல்லாஹ்வும் உங்களை நேசிக்கிறான். ஏன்னா அல்லாஹ்வுக்காகத்தானே என்னை நேசிக்கிறீங்க, என்னை எதுக்கு அல்லாஹ்வுக்காக நேசிக்கணும்? நான் இந்த மாதிரி மார்க்க விஷயங்களை மக்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன், இறையச்சத்தை போதிக்கிறேன், நல்லொழுக்கத்தை போதிக்கிறேன் என்பதற்காக என்னை நீங்கள் இறைவனுக்காக விரும்புகிறீங்க. இப்ப அல்லாஹ்வுக்காக என்னை நீங்கள் விரும்பினால், என்னை நட்பு கொண்டால், என்னை நண்பராக நீங்கள் தேர்வு செய்து கொண்டால் அல்லாஹ் உங்களை விரும்புகிறான் என்று முஅத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் சொன்னதாக அந்த செய்தியை வந்து அந்த மனிதரிடத்துல சொல்றாங்க. இப்போ ஒருத்தர் மேல நம்ம நேசம் வைத்திருக்கிறோம், அன்பு வைத்திருக்கிறோம்னு சொன்னா நட்பை எப்படி உள்ளத்துல வைத்துக் கொள்ளக்கூடாது, வெளிப்படுத்தி அவரோடு தேடி போய் என்ன செய்யணும்? நல்ல நட்பை பொறுத்த மட்டும் இல்ல, அது நம்மளை தேடி வராது. கெட்ட நட்பு ஈஸியா வந்துடும். கெட்ட நட்பு எங்கெல்லாம் இருக்கும்? சமூக வலைதளங்கள் போதாதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக வலைதளங்கள், சோசியல் மீடியாக்கள் போதாதா? ஒரு படத்துக்கு நீங்க ஒரு நடிகருக்கு ஃபேன்னு சொல்லுங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து பேர் வந்துடுவான். ஓ, இந்த நடிகருடைய ரசிகரா நீ, நானும் அந்த நடிகருடைய ரசிகன் தான், இன்னிலிருந்து நீ எனக்கு நண்பன் அப்படின்னு வந்துடுவான். ஓ, இந்த, அதாவது இந்த மாதிரி கேமை தான் நீ அதிகமாக விளையாடுவியா மொபைல் ஃபோனில், எனக்கும் அதுதான் பிடிக்கும். இப்படி என்ன செய்யறது? நட்பை, கெட்ட நட்பை நம்ம தேர்வு செய்யறோம்னா உலகியல் ரீதியான விஷயங்களை தேடி போனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த தீய நட்பு நமக்கு கிடைத்து விடும். நல்ல நட்பு என்பது நாம் தேடி போக வேண்டும். எங்க நல்ல நல்லவர்கள் எங்க இருப்பாங்க, எந்தெந்த இடங்களில் நல்ல மனிதர்கள் இருப்பாங்க? பள்ளிவாசல்கள்ல தேடலாம். ஏன்னா அங்கதான் நல்ல மனிதர்கள் தொழுக வருவாங்க, இபாதத்து செய்ய வருவாங்க. மார்க்கம் விளக்கம் தரக்கூடிய சபைகளுக்கு அங்க போய் நல்ல மனிதர்களை தேடலாம். நல்ல மனிதர்களை எங்க தேட முடியும்? அந்த மாதிரி இடங்கள்ல தானே தேட முடியும். சாராய கடையில போய் தேட முடியாதுல்ல. ஒரு சினிமா தேட்டர்ல போய் நல்ல நண்பரை தேட முடியுமா? அங்கெல்லாம் எப்படி இருக்கும்? முழுக்க முழுக்க நேரத்தை வீணடிக்கக்கூடிய நண்பர்கள் தான் அதிகமா இருப்பாங்க. நல்ல நண்பர்களை நாம் தான் தேடி செல்ல வேண்டும். பார்த்துட்டோம், அவர் எல்லா விதத்திலும் இரையச்சம் உடையவராக இருக்கிறாரு, நற்குணம் மிக்கவராக இருந்தால் நம்ம போய் என்ன செய்யலாம்? அந்த இடத்துல நம்ம வெக்கப்படாமல் தயக்கப்படாமல் நம்ம என்ன செய்யலாம்? நான் உங்களை அல்லாஹ்வுக்காக நேசிக்கிறேன், உங்களோடு நட்பு கொள்கிறேன் என்று நட்பு கொள்வதற்குண்டான முயற்சிகளை செய்யலாம். ஏன்னா நல்ல நட்பு என்பதுதான் நாளை மறுமையில இந்த உலக வெற்றிக்கும் சரி, மறுமை வெற்றிக்கும் சரி. நாளைக்கு மறுமையில நம்ம அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், குற்றவாளிகளை நரகத்தில் சேர்த்தது எது என்று கேட்கப்படும் போது அங்கு மனிதர்கள் புலம்புவார்கள். எப்படி புலம்புவாங்க? நாங்கள் தொழுவோராக இருக்கவில்லை, தர்மம் செய்வோராக இருக்கவில்லை, மாறாக வீணில் மூழ்கி கிடந்தார்களே, வீணான காரியங்கள்ல மூழ்கி கிடந்தார்களே. என்ன சொல்றான்? எதுக்குடா இப்படி செய்றீங்க? பன்னெண்டு மணிக்கு நண்பர்கள் சேர்ந்து பகுதிகளில் பார்க்குறோம், முஸ்லீம் ஏரியாக்களில் பார்க்குறோம், பிறந்தநாள் விழா நாங்கள் கொண்டாடுறோம்னு சொல்லிட்டு நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு மக்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய விதத்தில் இவ்வளோ பெரிய கேக்கு. பிறந்தநாள் விழா மார்க்கத்தில் அனுமதி கிடையாது. சரி, ஒருவேளை செய்கிற உன்னோட தனிப்பட்ட முறையில் வீட்டுக்குள்ளே போய் செஞ்சால் பிரச்சனை கிடையாது. நடு தெருவில் முச்சந்தியில் ஒரு ரெண்டு அடிக்கு ரெண்டு அடி கேக்கை தயார் பண்ணி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு ஐம்பது பேர் சேர்ந்துக்கிறான் நண்பர்களா. ஒரே கூச்சல், கும்மாளம், குடி எல்லாம் இருக்குது. பாத்தீங்கன்னா அவ்வளவு அராஜகம் செய்கிறார்கள். இங்க நான் சொல்வது பிற மதத்தை சார்ந்தவர்களை சொல்லலை, முஸ்லீம்கள் வ-, வசிக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் நண்பர்கள் என்று சேர்ந்து கொண்டு கூத்தடிக்கக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். என்னடா இப்படி பண்றீங்க? நாங்க ஃபன் பண்றோம், என்ஜாய் பண்றோம். கேட்ட காரணம் என்ன? என்ஜாய் பண்றாங்களா? என்ஜாய் பண்றதுக்கு மற்றவனுக்கு தொந்தரவு கொடுப்பது தானா? நபிகள் நாயகம் சொன்னாங்களே, முஸ்லீமுக்கு உண்டான அளவுகோல் என்ன? தனது கையாலும் நாவாலும் பிறருக்கு தொந்தரவு தராதவன் தான் முஸ்லீம் என்று இலக்கணம் சொன்னாங்க. இவங்க என்ன பண்றாங்க? நண்பர்கள்னு சேர்ந்துக்கிட்டு பகுதியில் உள்ள மக்களுக்கு நைட்டு ஒரு மணிக்கு தூங்கிட்டு இருப்பாங்களே, இரவு நேரத்தில் இப்படி நம்ம சத்தம் எழுப்புகிறோமே, குழந்தைகள் இருப்பாங்களே, முதியவர்கள் இருப்பாங்களே, நோயாளிகள் இருப்பாங்களே, இது பல பேருக்கு தொந்தரவு ஏற்படுத்துமே என்ற எந்த எண்ணமும் இல்லாமல் நடந்து கொள்வதை பார்க்கிறோம். அங்க நரகத்துல புலம்புவான், இந்த மாதிரி வீணர்களோடு மூழ்கி கிடந்துட்டோம், எங்களுடைய நேரத்தையும் காலத்தையும் பொழுதுபோக்கிட்டோம், அதுதான் இங்க இன்றைக்கு நரகத்தில் நாங்கள் வந்ததுக்கு உண்டான காரணம் என்று புலம்புவார்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். இப்ப நம்முடைய நட்பு என்பது நாளைக்கு நம்மை சொர்க்கத்தில் கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்கணும், நரகத்துல போய் படுகொலியில தள்ளக்கூடியதாக இருந்துவிடக் கூடாது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நல்ல நட்பு எது, தீய நட்பு எது, அதற்குண்டான ஒழுங்குமுறைகள் என்ன என்பதையெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த நாட்களில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.